குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
தமிழக அரசியலில் புது புயலை கிளப்பியுள்ளது tungsten விவகாரம். இதை தமிழகத்திற்குள் வரவே விடமாட்டோம், வந்தால் நான் முதல்வராக பொறுப்பு வகிக்க மாட்டேன் என முதல்வர் mk stalin சட்டப்பேரவையில் உறுதிபட கூறியுள்ளார். மறுபுறம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசு உரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே உங்கள் எம்பி தம்பிதுரை இதை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் பேசியுள்ளார் என திமுகவினர் வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டனர். இது தொடர்பாக விளக்கமளித்த தம்பிதுரை, நான் மதுரையில் மேலூர் பகுதியில் tungsten நிறுவனத்திற்கு ஏலம் விடுவதற்கு உரிமை தர வேண்டும் என எக்காரணத்தை கொண்டும் பேசியது கிடையாது என விளக்கமளித்துள்ளார். இப்படி ஒரு முதல்வரே பதவி விலகுவேன் என சொல்லும் அளவுக்கு எதிர்க்கட்சிகள் பதறியடித்து உடனே விளக்கம் கொடுக்கும் அளவுக்கும் மாறிப்போயுள்ளது tungsten விவகாரம். தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்படும் இந்த tungsten என்றால் என்ன, எதற்கெல்லாம் இது பயன்படுத்தப்படுகிறது என்பது குறித்து இப்போது பார்க்கலாம். tungsten என்பது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு உலோகப் பொருள். அதே சமயம் பொருளாதாரம் முக்கியத்துவம் வாய்ந்த உலோகம். இது குண்டு பல்பு இழைகள், எலக்ட்ரான் தொலைக்காட்சி குழாய்கள், உராய்வுகள் மற்றும் எஃகு கருவிகள் போன்ற சிறப்பு கலவைகளில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஜெர்மானிய மொழியில் உல்ஃப்ரம் என்ற பெயரில் அழைக்கப்படுவதால் முதல் எழுத்தான W இத்தனிமத்திற்கு குறியீடாக இருக்கிறது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தனிமங்கள் அனைத்திலும் டங்ஸ்டனே மிக அதிக உருகு நிலையும் கொதிநிலையும் கொண்ட தனிமமாகும். tungsten சுரங்கம் மற்றும் பெட்ரோலிய தொழில்களில் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இராணுவத்தில் தயாரிக்கப்படும் புல்லட்டுகளுக்கும் இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பேனா முனைகள், மின்சார வாகனங்களுக்கு தேவைப்படும் பேட்டரிகளில் tungsten அதிக அளவில் உபயோகிக்கப்படுகிறது. உலக அளவில் டிமாண்ட் அதிகம் இருப்பதால் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் tungsten உற்பத்தியில் கவனம் செலுத்தி வருகிறது. எனவே இந்த மூலங்களில் இருந்து தொழில்துறை மற்றும் நகர்ப்புறங்கள் மாசுபடுவது சாத்தியம் எனும் கூற்றும் நிலவுகிறது. ரசாயன கலவையாக பாறைகளில் படிந்து காணப்படும் tungsten தாது சீனாவில் அதிக அளவில் காணப்படுகிறது. சீனாவிற்கு அடுத்தபடியாக கனடா, ரஷ்யா, வியட்நாம் போன்ற நாடுகளிலும் இது கிடைக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை சுமார் 8 கோடி டன்னுக்கும் மேற்பட்ட tungsten இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்திற்கு உட்பட்ட அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பல கிராமங்களில் சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவில் tungsten சுரங்கம் அமைக்க மத்திய அரசு ஏலம் நடத்தியது. இதில் வேதாந்தா குழுமத்தின் ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் ஏலம் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என பல்வேறு தரப்பினரும் இந்த சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் இறங்கினர். அதோடு அந்த பகுதியில் கடந்த நவம்பர் 29ஆம் தேதி கடையெடுப்பு போராட்டமும் நடத்தப்பட்டது.
அரிட்டாப்பட்டி பகுதியில் tungsten சுரங்கம் அமைக்கப்பட்டால் அங்குள்ள பல்லுயிர் வாழிடங்களும் புராதன பெருமைமிக்க சின்னங்களும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிடும். இது குறித்த விவரங்கள் மத்திய அரசுக்கு தெரியும் என்ற போதிலும் பல்லுயிர் வாழிடத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இது குறித்த விவரங்கள் மத்திய அரசுக்கு தெரிந்த போதும் அதில் அலட்சியம் காட்டுவது ஏன் என்ற கேள்வியும் எழுந்தது. அதே சமயம் tungsten சுரங்கத்தை எதிர்த்து மேலூரில் போராட்டம் நடத்தியவர்களிடம் அமைச்சர் மூர்த்தி tungsten சுரங்க ஆய்வுக்கு தமிழக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என உறுதியளித்தார். இதையடுத்து போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. இதற்கிடையே தமிழக முதலமைச்சர் mk stalin பிரதமர் மோடிக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதில் மதுரை மாவட்டத்தில் இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட tungsten சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்திட வேண்டும். சம்பந்தப்பட்ட மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிம ஏலங்களை மேற்கொள்ளக்கூடாது எனவும் அவர் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.